கல்வி சீர்திருத்தத்துக்கான தேசிய இயக்கத்தின் ரத்தினபுரி மாவட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சரால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி அமைச்சர் கருத்து வெளியிடும் போது ஐந்து பிரதான தூண்களை அடிப்படையாக கொண்டு கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் மூன்று ஆண்டுகளில் ஏனைய தரங்களுக்கும் இந்த கல்வி சீர்திருத்தங்கள் விரிவுபடுத்தப்படும். இந்த ஆண்டில் ஒன்று முதல் ஒன்று மற்றும் ஆறாம் தரங்களுக்கான கல்வி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். அடுத்த ஆண்டில் இரண்டு மற்றும் ஏழாம் தரங்களுக்கான சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்படும். இதன் தொடர்ச்சியாக எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டில் மூன்று மற்றும் எட்டாம் தரங்களுக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நான்காம் மற்றும் ஒன்பதாம் தரங்களுக்கும் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கிறது. அடுத்த சில ஆண்டுகளில் தரம் ஒன்பது வரையிலான முழுமையான பாடத்திட்டங்களும் மறுசீரமைக்கப்பட உள்ளன. இந்த சீர்திருத்தங்களுக்கு தேவையான பாடத்திட்டங்களை உருவாக்குவதில் கல்வி நிபுணர்கள் இணைந்திருக்கிறார்கள். முதலாம் தரத்திற்கான சீர்திருத்தங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இருந்தபோதும் ஆறாம் தரத்திற்கான பாடத்திட்டங்களில் மேற்கொள்ளப்படவுள்ள மாற்றங்கள் அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. இருபத்தோராம் நூற்றாண்டில் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய பிரஜைகளை உருவாக்குவது இந்த சீர்திருத்தங்களின் பிரதான நோக்கம் என்றும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். ரத்தினபுரியில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் போதே அவரால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.